எல்லா போலும் இறைவனுக்கே அஸ்ஸலாமு அலைக்கும். வாசித்தலும் நேசித்தலும். சில சமயங்களில் நம்ம சில பேரை பார்த்து வந்து ரொம்ப வந்து அட்மையர் பண்ணுவோம். சில பிரச்சனைகளாக இருக்கட்டும், சில பர்சன்ஸை வந்து டேக்கிள் பண்ணுற விஷயமா இருக்கட்டும், தனக்கும் பாதிப்பு இல்லாமல் அடுத்தவர்களுக்கும் பாதிப்பு இல்லாமல் அந்த பிரச்சனைகளை வந்து ரொம்ப சுமூகமாக வந்து தீர்த்து கொடுப்பாங்க. சில நம்ம வந்து இவங்களை வந்து நம்ம எப்படி வந்து எந்த கேட்டகரி இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் யார் அப்படின்ட்டு நம்ம வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு வியப்பாக வந்து பார்ப்போம், இவங்களுக்கு என்ன மாதிரியான டைட்டில் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ சமூகத்துக்குள்ளே நமக்குள்ளே நடக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை வந்து ரொம்ப வந்து ஒரு மன தைரியத்தோடு மட்டும் இல்லாமல் அதை வந்து ரொம்ப ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான பர்சனாலிட்டிலாம் யார் அப்படின்னா இவங்க வந்து சோஷியல் இன்டெலிஜென்ட் அப்படின்ட்டு இந்த புக்கில் வந்து டிஃபைன் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கான கேரக்டர்லாம் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். சில சமயம் நம்ம வந்து எப்பொழுதுமே ஒருத்தரையே வந்து டார்கெட் பண்ணி என்கவுண்டரில் வந்து போட்டு தள்ளுவோம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, லைஃப்பில் என்றைக்கும் அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து அவங்க பண்ணின ஒரு காரியம் வந்து நமக்கு ரொம்ப ஹர்ட்ஃபுல்லாக இருந்திருக்கும். அதனால் ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்கும். ஆனால் லைஃப்பில் அவங்க எப்போவுமே பண்ணுற எல்லா காரியங்களுமே அவங்க பண்ணுறது வந்து தவறானதாக இருக்கும் அப்படின்ட்டு நம்மளே ஒரு முடிவுக்கு அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. ஸோ இந்த சோஷியல் இன்டெலிஜென்ட் பீப்புள் வந்து எப்போவுமே ஓவர் ஜென்ரலைஸ் வந்து பண்ண மாட்டாங்களா ஒரு மனிதனுடைய பிஹேவியர் வைத்து மட்டும். ஒன்று. ரெண்டாவது, எப்பொழுதுமே இப்போ வந்து சில பேர் வந்து விதண்டவாதத்துக்கு வந்து பேசுவாங்க. இப்போ ரெண்டு பேர் வந்து ஒரு கான்வர்சேஷன் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு நல்ல லிசனராக வந்து ஃபஸ்ட்டு இருக்கணும். எப்போ நம்ம பண்ணுற மிகப்பெரிய தவறு என்ன தெரியுமா? ஒரு ரெண்டு பேர்கிட்ட வந்து ஒரு ஆர்கியூமெண்ட் வந்து வர்றப்போ எப்போவுமே நீ பண்ணது தான் தவறு, நீ செஞ்சது தான் வந்து மிஸ்டேக்ஸ் அப்படின்னு நம்ம வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணுவோம். எப்போவுமே வந்து மற்றவர்கள் மற்றவங்களை வந்து நம்ம பேச விடணும். மற்றவங்களுக்கு வந்து அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறத அவங்கள கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து பேச விட்டுட்டு நம்ம ஒரு குட் லிசனராக இருக்கிறோம் அப்படிங்கிறப்போ அந்த கான்வர்சேஷன், அந்த ஆர்கியூமெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு டிஃபென்சிவ் லெவலில் வந்து அதிகப்படாது. இதை ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, பொதுவாக நிறைய பேர் வந்து நம்ம பேசுகிறத வந்து கேட்க ஆள் இல்லைன்னு தான் இன்றைக்கி வந்து நிறைய பேர் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ யாரோ ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட வந்து எமோஷ்னலி ரொம்ப ஒரு லோ எனர்ஜியில் பேசும் பொழுது அந்த உணர்வுகளுக்கு வந்து நம்ம மதிப்பு கொடுக்குறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம அவங்களுக்கு வந்து புரிய வைக்கணும். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, மேபி அவங்க சொல்கிற ஒப்பீனியன், அவங்க சொல்கிற ஐடியாஸ் வந்து ஒரு வேலிடேட் பண்ணுறக்கூடிய அளவுக்கு கூட வந்து ஒன்றும் இல்லாத ஒரு விஷயமா கூட இருக்கலாம். ஆனால் அவங்களுடைய உணர்வுகளுக்கு நம்ம மதிப்பு கொடுத்து அதை ஒரு குட் லிசனராக உட்காந்து நம்ம கேட்குறோம்ல, அப்போ வந்து அந்த எதிரில் இருக்கிறவங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, என்னுடைய எமோஷன்ஸ்க்கு வந்து நீ முக்கியத்துவம் கொடுக்குற அப்படிங்கிறது புரியப்படும் பொழுது அவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு கோபமோ இல்லை ஏதோ ஒரு வருத்தமோ ஏதோ ஒன்று இருந்தது அப்படின்னா கூட நீங்கள் அவங்களுக்கு வந்து ஒரு மதிப்பு கொடுக்குறீங்க அப்படின்னு தெரியும் பட்சத்தில் அந்த கோபம் அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து குறையப்படும், சப்ரஸ் ஆகும். ஸோ அதனால வந்து எப்போவுமே நம்ம ஒரு சோஷியல் இன்டெலிஜென்ட் பீப்புளாக இருக்கணும் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்க வேண்டியது நம்ம ஒரு குட் லிசனராக இருக்கணும் அப்படிங்கிறது தான். சீரியஸ் கான்வர்சேஷன் வர்றப்போ நீ பண்ணினது தவறு, நீ நீ இப்படி செஞ்சுருக்க கூடாது அப்படின்ட்டு நம்ம வந்து மற்றவங்களை வந்து கை காட்டுறதை விட எனக்கு நீ சொல்கிறது புரியலை, எனக்கு புரிகிற மாதிரி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமநிலைப்படுத்துகிறோம்ல, அதாவது அவங்களையும் குற்றவாளி கூண்டில் ஏற்றாமல் நம்மளும் வந்து குற்றவாளி கூண்டில் இல்லாமல் ரெண்டு பேர் மேலேயுமே தவறு இல்லை, இதை வந்து நான் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு கான்வர்சேஷனை வந்து நம்ம கொண்டுட்டு வரோம்ல, அதுவும் வந்து நம்மளுடைய ஆர்கியூமெண்ட் அப்படிங்கிறது ஒரு தீவிரம் அடையாமல் வந்து சப்ரஸ் ஆகும் அப்படிங்கிறதான். ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, சில பேர் வந்து நம்ம எல்லாத்தையுமே வந்து ரொம்ப பர்சனலாக எடுத்துப்போம். வந்து யாரோ ஒருத்தவங்களை சொல்லியிருப்பாங்க, அவங்க என்ன தான் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து டூ பர்சனலாக எடுத்திருப்போம். இல்லை எங்கேயோ ஒரு விஷயம் வந்து நடக்கும், அதையும் நம்ம வந்து நம்மளுடைய நம்மளுடைய பர்சனல் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ரொம்ப வந்து அதை சீரியஸாக எடுத்துப்போம். என்னை பற்றி தான் பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சில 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 சமயங்கள் வந்து நம்ம தவறாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ஸோ சோஷியல் இன்டெலிஜென்ட் பீப்புள் வந்து எப்போவுமே எல்லா விஷயத்தையுமே வந்து டிஸ்அசோசியேட் பண்ண வந்து கற்றுக்கொள்வார்களாம். அதாவது இது எனக்கானது இல்லை அப்படிங்கிறது, இது எது எனக்கானது எது எனக்கானது இல்லை அப்படிங்கிறதுல அந்த தெளிவாக அந்த புரிந்து கொள்ளும் மனப்பக்குவம் வந்து நம்ம வளர்த்து கொள்ளணும். அடுத்து ஏன்னா நான் மறுபடியும் சொன்ன மாதிரி இன்றைக்கி நிறைய பேர் வந்து தன்னுடைய எமோஷனுக்கு எல்லாரும் முக்கியத்துவம் கொடுங்க அப்படிங்கிறத வந்து நிறைய பேர் இன்றைக்கி வந்து அதை தான் சொல்ல வந்து ட்ரை பண்ணுறாங்க. எப்போவுமே நீ பண்ணுறது தவறு அப்படின்ட்டு ஒரு விதண்டவாதத்துக்கு அந்த பேச்சுக்கள் வந்து நம்ம எடுத்துகிட்டு போகாமல் அட் the end இதில் வந்து நம்ம ரெண்டு பேருமே வந்து பெனிஃபிட் ஆகணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இன்டென்ஷன். ஸோ அது நம்மளுடைய இன்டென்ஷனாக இருக்கும் பட்சத்தில் எதிராளி அவர்களுக்கு அந்த எமோஷன்ஸை வந்து நம்ம கொஞ்சம் தடவி கொடுத்து அதை கொஞ்சம் ஆயின்மெண்ட் போட்டு அதை அவங்கள கொஞ்சம் நம்ம வந்து நான் உன்னை லிசன் பண்ணுறேன் அப்படிங்கிறத நம்ம வந்து அவங்களுக்கு புரிய வச்சிட்டோம் அப்படின்னா அந்த கான்வர்சேஷன் அப்படிங்கிறது ஒரு ஒன்று அந்த பர்சனுடைய இன்னொரு ஒரு பர்சனாலிட்டியை வந்து நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். இன்னொரு ஒரு ஒரு விஷயத்துக்கு வந்து இன்னொரு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது அப்படிங்கிற ஒரு செகண்ட் ஒப்பீனியனும் நமக்கு வந்து அந்த ஆப்போசிட் பர்சன்ட்ட இருந்து கிடைக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மாதிரியான சிம்பிள் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து இன்னும் தொடர்ந்து வாசிக்கலாம்.